Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆகிருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Chhaava. இது ஒரு Historical Action drama movie. இது ஒரு மராத்திய நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அந்த நாவலில் சத்ரபதி சிவாஜி அவரோட பையனான சத்ரபதி சாம்பாஜி அவரோட லைஃப்ல நடந்த விஷயங்களை நாவலாக போட்டிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி cinema ரசிகன் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சத்ரபதி சிவாஜி இறந்துட்டாரு அப்படிங்கிற நியூஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காட்டுறாங்க. அவர் இறந்ததுனால முகலாயர்கள் பயங்கரமா ஹாப்பி ஆகுறாங்க. அந்த டைம்ல இந்தியா ஃபுல்லா ஆண்டுட்டு இருந்தது முகலாயர்கள். முகலாயர்களோட அரசனான அவுரங்கசீப் மராத்தியத்தை பிடிக்காம இருந்ததுக்கு பெரிய காரணம் சத்ரபதி சிவாஜி. அவர் இறந்ததுனால மராத்தியத்தை ஈஸியா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாரி முகலாயர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அவங்களோட கொண்டாட்டம் அப்புறம் கணிப்பை காலி பண்ற மாதிரி சத்ரபதி சிவாஜி அவரோட பையனான சத்ரபதி சாம்பூஜி முகலாயர்களோட ஒரு முக்கியமான பிளேஸை அட்டாக் பண்றாரு. அட்டாக் பண்ணி டோட்டலா அந்த இடத்தையே காலி பண்றாரு. இந்த இன்ஃபர்மேஷன் அவுரங்கசீப்புக்கு தெரிய வருது. அவரு ரொம்ப கோவப்படுறாரு. ஏன்னா புதுசா ஒரு பெரிய எதிரி வந்து உருவாயிருக்கான், அவனை எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற யூகங்களை யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் முகலாயர்களோட முக்கியமான இடத்த அட்டாக் பண்ண சந்தோஷத்தோட சத்ரபதி சாம்பூஜி திரும்பி மராத்தியத்துக்கு வராரு. அங்க வந்து கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணிட்டு அவுரங்கசீப்பை எப்படி திரும்பி ஃபேஸ் பண்றது, முகலாயர்களை எப்படி காலி பண்றதுங்கிறதுக்கு ஏற்ற மாரி போர் யுத்திகள்ல சாம்பூஜி இறங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, சாம்பூஜி எப்படி வீரமா முகலாயர்களை எதிர்த்தாரு, அவரை சுத்தி நடந்த சூழ்ச்சி அதுல எப்படி அவரு வீழ்த்தப்படுறாரு, இந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில நடந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டுற படம் தான் Chhaava. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவான Vicky kaushal அல்டிமேட்டான பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லுவேன். அவரோட கேரியர்லேயே இது ஒரு பெஸ்ட்டான படம். அந்த அளவுக்கு அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. மிரட்டலான பர்ஃபார்மன்ஸ்னே நான் சொல்லுவேன். சிங்கிள் ஹேண்டடா இந்த படத்தை அவரோட ஷோல்டர்ல தாங்குறாரு. நெக்ஸ்ட் அவுரங்கசீப் அவரோட கேரக்டர் பண்ணியிருந்த அக்ஷய் கண்ணா அவரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு.
அந்த கேரக்டரை அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன், ஐயில் பார்க்குற விதம் சொல்லிட்டு அவுரங்கசீப் அவரை கண்ணு முன்னாடி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு. சொல்லப்போனால் இந்த படத்தில் நடித்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்தந்த கேரக்டராகவே வாழ்ந்துருந்தாங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்த இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு சூப்பராகவே இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருந்தாரு, அல்டிமேட்னு நான் சொல்லுவேன். எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் சூப்பராக இருந்துச்சு. பட் சில இடங்கள்ல விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த இடங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. அப்புறம் மேக்கப், ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க், அப்புறம் காஸ்டியூம் எல்லாமே இந்த படத்தில் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவுக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருந்தாங்க இந்த படத்தில். அடுத்த இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ் இந்த படத்தோட பலம்னே சொல்லுவேன். ஆனால் ஆக்ஷன் சீக்வன்சஸ்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அது என்னங்கிறத பின்னாடி சொல்றேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்டோரிக்குள்ள போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்டோரியில படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஸ்டோரி எஸ்டாப்ளிஷ் மாதிரி தான் போகும். அவுரங்கசீப் அவரை சுற்றி இருக்கிறவங்க, இந்த பக்கம் சாம்பூஜி அவரை சுற்றி இருக்கவங்க, அவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, அவரோட ஒய்ஃபு, அவருக்கு பக்கபலமாக யார் இருக்காங்க, அதே மாதிரி அவுரங்கசீப்க்கு யார் யார் பக்கபலமாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க கான்ஃப்ளிக்ட், அதை பேஸ் பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்டோரி கொஞ்சம் லென்த்தாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆக்ஷன் சீக்வன்சஸை தாண்டி சில இடங்கள் தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கு. நிறைய இடங்கள்ல ரொம்ப ட்ராமா மோட்ல போய் கொஞ்சம் சீரியல் பார்க்குற எஃபெக்டை கொண்டு வந்துடுறாங்க. இதேமாரி செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃப்ல சில இடங்கள் மட்டும்தான் ட்ராமா மோட்ல இருக்கும். சீரியல் எஃபெக்ட் லைட்டாக அதுலேயும் வர மாதிரி தான் இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கும். சில இடங்கள்ல ஆக்ஷன் சீக்வன்ஸையும் தாண்டி சில சீன்ஸ்ல கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆக்ஷன் சீக்வன்சஸும் நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஆக்ஷன் சீக்வன்சஸ்ல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி முன்னாடி சொன்னேன். அது என்னன்னா, ஆக்ஷன் சீக்வன்சஸ்ல உண்மைக்கு நெருக்கமாக தான் பண்ணியிருக்காங்க. பட் அதுல ஹீரோயிசத்தை கொஞ்சம் தூக்கலாக பண்ணியிருக்க மாதிரி இருந்துச்சு. ஹீரோ சிங்கிள் ஹேண்டடா நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்றது, அந்த மாதிரி கொஞ்சம் ஹீரோயிசம் ஓவர் டோஸ் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் ஆக்ஷன் ட்ராமாஸ் பிடிக்கும். நார்த்தில் ரிலீஸ் ஆகிற அந்த மராத்தியர்கள், அந்த ராஜபுத்திரர்கள், இதை பேஸ் பண்ணி அந்த என்விரான்மெண்ட்ல ரிலீஸ் ஆகுற ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.